உலக தமிழர்களுக்கு சங்க தமிழனின் அன்பு வணக்கங்கள். மொழிவாரியா மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது நாம நம்மளோட அண்டை மாநிலங்களான ஆந்திரா, கர்நாடகா, கேரளா கிட்ட சுமார் 60,000 சதுர கிலோமீட்டர், அதாவது இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டின் பாதி அளவு நிலப்பரப்பை நாம இழந்திருக்கோம் அப்படின்னு ஏற்கனவே ஒரு பதிவுல விரிவா பார்த்தோம். அப்படி நாம் இழந்த நிலப்பரப்புல மிக முக்கியமானது தமிழர்களின் கோவிலான திருப்பதியும் திருக்காளகஸ்தியும் தான். திருப்பதி நாம இழந்ததன் மூலமா மிகப்பெரிய பொருளாதாரத்தை நாம இழந்திருக்கோம். இன்னைக்கும் திருப்பதிக்கு அதிகமா போறது தமிழர்கள் தான். அங்க இருக்கிற கல்வெட்டுகள்ல 90% கல்வெட்டுகளுக்கு மேல Tamil மொழியில தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம திருப்பதியை சொந்தம் கொண்டாடுற ஆந்திராவில பேசப்படுற தெலுங்கு மொழியில திரு அப்படிங்கிற வார்த்தையே கிடையாது. அவங்க ஸ்ரீ அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துவாங்க. இந்தியாவிலேயே திரு அப்படிங்கிற வார்த்தையை தமிழர்கள் மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. அதனால ஏதாவது ஊர் திரு அப்படின்னு பெயர்ல ஆரம்பிச்சாலே அது தமிழர்களோட தான். இப்படி மாநில எல்லைகள் பிரிக்கும் போது தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சியும் தங்களை தாங்களே தலைவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்ட ஈவேரா போன்ற திராவிடர்களும் செய்த சூழ்ச்சியால தான் நம்மளோட நிலங்கள் நம்ம கையை விட்டு போனது. இப்படி ஏற்கனவே புடுங்கினது பத்தாம இப்ப இருக்க ஊர்களையும் குறி வச்சு காய்களை நகர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க தெலுங்கர்கள். அதற்கு துணை போறாங்க தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தெலுங்கு திராவிட மாடல் அரசு. அதை பத்தி தான் விரிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். எனவே மிக முக்கியமான அந்த பதிவை கண்டிப்பா முழுமையா பாருங்க.
சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
சமீப காலமா திருவண்ணாமலையில தெலுங்கர்களின் ஆதிக்கம் அதிகமாயிட்டே வருது அப்படின்னு அங்க இருக்கிற பலர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தாங்க. அதுக்கேத்த மாதிரி திருவண்ணாமலையில எங்க பார்த்தாலுமே தெலுங்கு பெயர் பலகைகளா இருக்கு. அங்க இருக்கிற அனைத்து கடைகள், விடுதிகள், உணவகங்கள் இப்படி எல்லா இடத்துலயுமே Tamil ஆங்கிலத்தோட சேர்த்து தெலுங்குலையும் பெயர் பலகை இருக்கு. வெளியில தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா கோவிலுக்குள்ளேயே Tamil, ஆங்கிலம் மற்றும் தெலுங்கு மொழியில தான் எல்லா இடங்கள்லயுமே பெயர் பலகைகள் இருக்கு. மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம், அதனால இந்திய எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தெலுங்கு திராவிட மாடல் அரசு திருவண்ணாமலை கோயில் முழுக்க இருக்கிற பெயர் பலகைகள்ல தெலுங்கு மொழியில எழுதி வச்சிருக்காங்க. அதை நீங்களே பாருங்க. முடிவெற்ற இடம், அன்னதானம் நடக்கிற இடம், ஏன் அங்க இருக்கிற லிங்கத்தின் பெயரை கூட தெலுங்குல எழுதி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருவண்ணாமலையில இருக்கிற மூலவரை அண்ணாமலையார் அப்படின்னு தான் நம்ம தமிழ்ல அழைப்போம். அதனால தான் அந்த ஊரின் பெயரு திரு அண்ணாமலை, அதுதான் நாம திருவண்ணாமலை அப்படின்னு அழைக்கிறோம். ஆனா ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து அந்த பெயரை கொஞ்சம் கொஞ்சமா arunachaleshwar அப்படின்னு மாத்திட்டு வர்றாங்க. காலங்காலமா இப்படித்தான் தமிழர்களின் கோயில்ல இருக்கிற மூலவர்களின் பெயரை தமிழ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சமஸ்கிருதத்துல மாத்திட்டு வருது ஆரியம். உதாரணமா தஞ்சை பெருவுடையார பிரகதீஸ்வரர் அப்படின்னும், திருவையாறுல இருக்கக்கூடிய ஐயாரப்பர் சாமிய பஞ்ச நதீஸ்வரர் அப்படின்னு மாத்திட்டு வர்றாங்க. ஆனா இப்படிப்பட்ட பெயர் மாற்றங்கள் எல்லாமே மத்திய அரசு வைக்கக்கூடிய பெயர் பலகைகள்ல தான் நடக்கும். உதாரணமா மத்திய அரசின் தொல்லியல் துறையோ இல்ல மத்திய அரசின் சுற்றுலாத்துறையோ வைக்கக்கூடிய பலகைகள்ல தான் சமஸ்கிருதத்துல பெயர்கள் இடம்பெறும். தமிழக அரசு வைக்கக்கூடிய பெயர் பலகைகள்ல கடவுளின் பெயர்கள் தமிழ்ல தான் இருக்கும். ஆனா திருவண்ணாமலையில தமிழக அரசின் இந்து அறநிலையத்துறை வச்ச பெயர் பலகையிலேயே arunachaleshwar அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆரியத்தை எதிர்க்கிறோம், சமஸ்கிருதத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு வேடம் போடுற திராவிட மாடல் அரசு ஏன் Tamil தெய்வங்களின் பெயர்களை சமஸ்கிருதத்துல எழுதி வச்சிருக்காங்க?
எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம் அப்படிங்கிற பெயர்ல தமிழர் உரிமைகளை ஆரியர்களுக்கு விட்டு கொடுப்பதுதான் திராவிடத்தின் வேலை. அதனால தான் திராவிடத்தை ஆரியத்தின் கள்ள குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க Tamil தேசியவாதிகள். இப்படி Tamil கடவுளின் பெயர்கள் தமிழ்ல இருந்தாதான் அதை நாம சொந்தம் கொண்டாட முடியும். ஆனா அந்த பெயரை சமஸ்கிருதத்தை மாத்தினா 100-200 ஆண்டுகளுக்கு பிறகு அது எங்களோட கோயில் அப்படின்னு அதை சொந்தம் கொண்டாடுவாங்க ஆரியர்கள். அதை தூக்கி கொடுக்க தயாரா இருப்பாங்க திராவிடர்கள். அப்படித்தான் இப்போ திருவண்ணாமலையில இருக்க அண்ணாமலையார் கொஞ்சம் கொஞ்சமா அருணாச்சலேஸ்வரரா மாறிட்டு வர்றாரு. இப்படி பெயரை மாற்றதோட மட்டும் இல்லாம திருவண்ணாமலையில அதிக அளவு நிலங்களை வாங்கி குவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க தெலுங்கர்கள். இத அங்க இருக்க ஒரு சாமியார் குறிப்பிட்டாரு. ஆனா சில தினங்களுக்கு பிறகு நான் சொன்னது தவறு அப்படின்னு அவரே மன்னிப்பு கேட்டாரு. யார் அவரை மிரட்டினா அப்படின்னு தெரியல.
இங்க ஒரு பணக்காரர்கள் வருகிறார்கள். நான் வெளிப்படையாக சொல்கிறேன், தெலுங்கு மக்களோடு ஒப்பிடும் பொழுது தமிழன் வந்துட்டு கொஞ்சம் வசதி குறைந்தவன் தான். தெலுங்கு மனிதன் வந்துட்டு ரொம்ப பெரிய கோடீஸ்வரன் தான். அப்படிப்பட்ட தெலுங்கு மனிதன் படையெடுத்து கொண்டு திருவண்ணாமலைக்கு வருகிறான் என்பதற்காக அவனிடம் இருக்கிற பணத்திற்கு ஆசைப்பட்டு தமிழன் திருவண்ணாமலையவே மாற்றி அமைப்பானா? ஏன் மாற்றி அமைக்க வேண்டும்? திருவண்ணாமலை தவபூமியை அவனுடைய பணத்தை வாங்குவதற்காக ஏன் மாற்றி அமைக்க வேண்டும்? செய்யவே கூடாது தமிழனே. இதை நான் உன்னுடைய முதல் எச்சரிக்கையாக நான் சொல்கிறேன். நான் சொன்னது தமிழக மக்கள் அனைவருக்கும் ரொம்ப பாதிப்பாக இருந்ததனால் அத்தனை பேர் திருப்பாதங்களிலும் இருந்து மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன்.
இப்படி நிலங்களை வாங்கி குவிப்பதோட மட்டும் இல்லாம முன்னெப்போது இல்லாத அளவுக்கு ஆயிரக்கணக்கான தெலுங்கர்கள் திருவண்ணாமலைக்கு வந்து வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. வழிபடும் உரிமை எல்லோருக்கும் இருக்கு. இப்படிதான் நாமளும் இங்க இருந்து திருப்பதி போய் கும்புறோம். அது தமிழர்கள் கோயில் அப்படிங்கிறது வேற விடயம். ஆனா அந்த கோயில் இப்போ ஆந்திரால இருக்கிறதுனால அதை நாம அபகரிக்க நினைக்கல. ஆனா ஆந்திராவில இருந்து திருவண்ணாமலைக்கு வரவங்களோ கொஞ்சம் கொஞ்சமா அந்த கோயிலை அபகரிக்க நினைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் ஆந்திராவில் இருக்கக்கூடிய சாகண்டி கோட்டேஸ்வர ராவ் அப்படிங்கிற ஆன்மீக சொற்பொழிவாளர் யூடியூப் சேனல்ல திருவண்ணாமலையின் மகிமையை பத்தி தொடர்ந்து பேசிட்டு வராரு. அதை பத்தி இந்து தமிழ்ல வந்த செய்தியை பாருங்க. சாகண்டி கோட்டேஸ்வர ராவ் என்கிற ஆன்மீக சொற்பொழிவாளர் திருவண்ணாமலையின் மகிமையை தெலுங்கு மொழியில் ஆந்திரா தெலுங்கானாவில் பரப்பினார். இதன் காரணமாக இரு மாநிலங்களில் இருந்தும் திரளான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிந்து வருகின்றனர். இவர்கள் திருவண்ணாமலையை அருணாச்சலம் என்று அழைக்கின்றனர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
டே ஆந்திராக்கார் மக்களே, உங்களுடைய குல தெய்வம் அண்ணாமலையார்டா, ஏழுமலை கிடையாதுன்னு சொல்றாரு. கூடிய விரைவில் நம் அண்ணாமலையார் நம்மளை கைவிட்டு போகிறார். திருப்பதி தேவஸ்தானத்தை வந்து இங்க ஆக்கிரமிப்பு செய்ய போகுது. திருவண்ணாமலை வந்து திருப்பதியாக மாற போகுது. Tamil எழுத்துகள் இன்னும் 5-6 வருடங்களுக்கு காணாம போகும். அனைத்தும் தெலுங்குல தான் பார்க்க போவீங்க. இங்க வந்து அத்தனை ஆந்திராக்காரனும் பூரா மண்டபம் வாங்கிட்டான், கல்யாண மண்டபம். எல்லா பாதையில இருக்கிற இடங்களை அவன் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டான். ஏமோ ஈ பொருளெல்லாம் இங்க விக்கிறேன்னு கேக்குறான். குடி நம்து அங்கடி நிம்துன்றான்.
திருவண்ணாமலை arunachaleshwar கோவிலுக்கு கடந்த சில ஆண்டுகளாக ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த வெங்கமாம்பா குழுவினர் தெலுங்கு பக்தி பாடல்கள் பாடி 14 கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவல பாதையில் கோலாட்டத்துடன் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்தனர்.
இப்படி திருவண்ணாமலையில தெலுங்கர்களின் ஆதிக்கத்தை பத்தி மன்னர் மன்னர் TN media plus அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல
ரொம்ப பின்னாடி, அதாவது விஜயநகர பேரரசெல்லாம் இங்க வர்றதுக்கு முன்னாடியே தெலுங்கர்கள் வந்து ஓரளவுக்கு வந்து வாழ்ந்த பகுதிகளில் ஒன்று திருவண்ணாமலை. இன்னைக்கு சில நாயக்கரசர்களோட பேரை பார்க்கறப்போ இவங்க பூர்வீகம் வந்து திருவண்ணாமலைன்னு ஒரு ஆந்திரான்னு வருது. அதை காமிச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க பாருங்க அவங்க வந்து ஆந்திராவில என்ன வரல, இந்த நாயக்கர்லாம் திருவண்ணாமலையில இருந்து வந்தாங்க. திருவண்ணாமலைக்கு எங்க வந்தாங்க? நம்ம வந்துட்டு ஆந்திரா மாதிரி திருவண்ணாமலை ஆக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான நிறுவனங்களை அவங்க வாங்குறாங்க, பெரும்பாலான கடைகளை அவங்க வாங்குறாங்க, பெரும்பாலான நிலங்களை அவங்க வாங்குறாங்க. கோயிலுக்கு போனா கூட அவங்க மொழியை பேச சொல்றது. இப்ப பேருந்துகள் எல்லாம் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலைங்கிற பேரையை எடுத்துட்டு அருணாச்சலம் எல்லாம் போடுறாங்க. அரசாங்க பேருந்துகளை, தனியார் பேருந்துகள் எல்லாம் போடுறாங்க. அவங்க வந்து அந்த இடத்துக்கு பேர் மாத்துறாங்க, கோடிக்கணக்கில் செலவு பண்றாங்க, நிலத்தை வாங்குறாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு நல்ல நாளையும் பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய தெலுங்கு பேசக்கூடிய கூட்டம் வந்து அந்த இடத்துல வந்திருக்கின்றப்போ நம்மள மாதிரி அவனும் முட்டாளா இருப்பான்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்ல. அப்படியே போச்சு அப்படின்னா திருவண்ணாமலையில வந்து தெலுங்கு வேட்பாளர்கள் எல்லாம் நிறுத்தப்படுவார்கள், தெலுங்கு வேட்பாளர்கள் எல்லாம் ஜெயிப்பாங்க.
இப்படி திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய கடைகள்ல தெலுங்கு மொழியில பெயர் பலகைகள் இருக்கு அப்படின்னு Tamil தேசியவாதிகள் தொடர்ந்து குரல் எழுப்பி வந்ததால சமீபத்துல திருவண்ணாமலையின் மாவட்ட ஆட்சியர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அனைத்து கடைகள், வணிக நிறுவனங்கள், உணவு நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் பள்ளி கல்லூரிகளில் உள்ள பெயர் பலகைகளை தமிழில் வைக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவு போட்டாரு. அதுவும் மே மாதம் 15ஆம் தேதிக்குள்ளார அனைத்து இடங்கள்லயுமே பெயர்கள் தமிழ்ல இருக்கணும், பிற மொழியில பெயர் பலகைகள் இருந்தா அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சாரு. ஆனா இதை அவர் அறிவிச்ச உடனே ஆந்திரால இருக்கக்கூடிய செய்தி சேனல்கள்ல இத பத்தி விவாதம் நடக்குது. இத மிகப்பெரிய பேசு பொருள் ஆக்கிட்டு வர்றாங்க.
అరుణాచలం వెళ్లాలనుకునే తెలుగు రాష్ట్రాల ప్రజలు ప్రపంచం నలుమూలల నుండి ఎవరైతే అరుణాచలం వెళదాం అనుకుంటున్నారో వాళ్ళందరూ గమనించాల్సిన విషయం ఇది. తమిళనాడు తిరువన్నామలై జిల్లా కలెక్టర్ కీలక ఆదేశాలు ఇచ్చారు. తమిళం తప్ప వేరే బోర్డులు కనిపించకూడదని ఆర్డర్స్ ఇచ్చారు. ఇతర భాషల్లో నేమ్ బోర్డ్స్ పై ఆగ్రహం వ్యక్తం చేశారు కలెక్టర్. ఈ నెల 15లోగా అన్ని చోట్ల నేమ్ బోర్డ్స్ మార్చాలని ఆదేశించారు. అరుణాచలేశ్వరుడు కొలువై ఉన్న ప్రాంతం తిరువన్నామలై. తెలుగు రాష్ట్రాల నుండి నిత్యం వేలాది మంది భక్తులు అక్కడికి వెళ్లి దర్శించుకుంటూ ఉంటారు స్వామిని.
தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல தமிழ்ல பெயர் பலகை வைக்கணும்னு இங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியர் உத்தரவு போட்டா அதுக்கு ஆந்திரால இருக்கவங்க ஏன் பொங்குறாங்க? நாம ஆந்திரால இருக்க ஊர்ல தமிழ்ல பெயர் பலகை வைக்கணும்னா சொன்னோம், இல்ல திருவண்ணாமலையை ஆந்திராவோட இணைச்சிட்டாங்களா? இவங்க பொங்குறத பார்த்தா அதுக்கு தான் முயற்சி செய்யறாங்க போல. இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் ஒட்டுமொத்த திருவண்ணாமலை மாவட்டத்தையே தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருப்பது திமுகவை சேர்ந்த ஏவா வேலு அப்படின்னு அழைக்கப்படுற ஏ வஜ்ரவேலு நாயுடு தான். ஏற்கனவே இவர் நடத்துற அருணை மருத்துவக் கல்லூரி அரசு நிலத்தை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. அது உண்மை அப்படின்னா அதை இடிப்போன்னு தமிழக அரசு சொன்னது. ஆனா அது நடந்த மாதிரி தெரியல.
திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்நச்சிப்பட்டு மற்றும் தென்மாத்தூர் இடையே அமைந்துள்ள பெரிய ஏரி பாசன கால்வாய் ஆக்கிரமித்து தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய அருணை பொறியியல் கல்லூரியின் சுற்றுச்சுவர் கட்டப்பட்டுள்ளதாக கூறி திருவண்ணாமலையை சேர்ந்த TS Shankar என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்.
அது மட்டும் இல்லாம சமீபத்துல திருவண்ணாமலை மாவட்ட அனைத்து நாயுடுகள் சங்கம் ஒரு முப்பெரும் விழாவை நடத்தினாங்க. அந்த முப்பெரும் விழால சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்டது யார் தெரியுமா? இதே வஜ்ரவேல் நாயுடு அப்படிங்கிற ஏவா வேலு தான். இவர் கூடவே திமுகவை சேர்ந்த இன்னொருவரான இப்போ தமிழ்நாட்டுல துணை சபாநாயகரா இருக்கிற கு பிச்சாண்டி நாயுடு தான். இந்த பதாகையில அவங்க போட்டிருக்கிறத பாருங்களேன், வாழ்க நாயுடு இனம், வளர்க நாயுடு சங்கமா.
இதே போலத்தான் திமுகவை சேர்ந்த அமைச்சர்களான KN நேருவும் KKSSR Reddiar சங்க மாநாட்டுல கலந்துக்கிட்டாங்க. சாதியை ஒழிக்கிறோம் சாதியை ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்ற திராவிடர்கள் தான் இதே மாதிரி சாதி சங்க மாநாட்டிலையும் கலந்துக்கிறாங்க. இப்படி சாதியை ஒழிக்கிறோம் சாதியை ஒழிக்கிறோம் அப்படின்னு Tamil சாதிகளை ஒழிச்சிட்டு தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இருக்காங்க தெலுங்கர்கள். அதனால தான் தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் Tamil மண்ணுக்காகவும் போராடிய பல்வேறு மாவீரர்கள் நினைவிடங்கள் சிதிலமடைஞ்சு கிடக்கும் போது ஆந்திராவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டை ஆட்சி செய்த ராணி மங்கம்மாளின் அரண்மனையை சீரமைக்க 9 கோடி ரூபாய் நிதி அறிவிச்சிருக்காரு ஏவா வேலு. அது மட்டும் இல்லாம ராணி மங்கம்மாள் கொலு மண்டபம் அப்படின்னு அழைக்கப்படுற சொக்கநாத நாயக்கர் அரண்மனையை சீரமைக்க 29 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்காங்க. இந்த அறிவிப்பு குறித்து நம்மளோட நண்பரான ஐ வலையொலி நடத்துற மகிழன் தன்னோட எக்ஸ் பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதாவது, படத்தில் நீங்கள் பார்ப்பது மருது சகோதரர்கள் வாழ்ந்து போர் பயிற்சி மேற்கொண்ட சங்கராபதி கோட்டை இன்றைக்கு சிதிலமடைந்து அழியும் நிலையில் உள்ளது. இதை புதுப்பிக்க தமிழ்நாடு அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் தெலுங்கு ராணி மங்கம்மாளின் அரண்மனை 9 கோடி ரூபாயில் புதுப்பிக்கப்படுகிறது அப்படின்னு சிதிலமடைஞ்ச மருது சகோதரன் கோட்டையோட புகைப்படத்தையும் போட்டிருக்காரு. இப்படி தமிழ்நாட்டை ஆண்ட பல்வேறு மன்னர்களின் நினைவிடங்கள் இது போல சிதிலமடைஞ்சு கிடக்கும் போது தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழர்களை அடிமைப்படுத்தி ஆட்சி செஞ்ச விஜயநகர நாயக்கர்கள் நினைவிடங்கள் மட்டும் புது பொலிவோட இருக்கு. இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் தமிழக அமைச்சரவையில முதலமைச்சர் உட்பட கிட்டத்தட்ட 12 பேருக்கு மேல தெலுங்கர்கள் இருப்பதுதான். இப்போ இந்த அறிவிப்பை வெளியிட்டது கூட ஏவா வேலு தான். தங்களோட இனத்துக்கு அவங்க உண்மையா இருக்காங்க. ஆனா தமிழர்கள் தான் தங்களை திராவிடர்கள் அப்படின்னு நம்பிக்கிட்டு ஏமாந்துகிட்டு இருக்காங்க. இனியாவது தமிழர்கள் திராவிடம் அப்படிங்கிறது தமிழர்களுக்கு எதிரான ஒரு கருத்தியல் அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டு Tamil தேசியத்துக்கு ஆதரவு அளிப்பாங்க அப்படின்னு நம்புவோம். நன்றி, வணக்கம்.